செங்கல்பட்டு அருகே News 7 Tamil அன்பு பாலம் மற்றும் பாலகிருஷ்ணா அறக்கட்டளை இணைந்து ஏழை எளிய மக்களுக்கு 1000 அரிசி பைகள் வழங்கப்பட்டன. பாலகிருஷ்ணா அறக்கட்டளை சார்பில் மருத்துவ உதவிகள், கல்வி உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கென பல்வேறு உதவிகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருக்கழுக்குன்றம், சம்பாதிநல்லூர் பகுதிகளில் வசிக்கும் ஏழை குடும்பங்களுக்கு பாலகிருஷ்ணா அறக்கட்டளை மற்றும் News 7 Tamil அன்பு பாலத்தோடு இணைந்து ஏழை எளிய மக்களுக்கு 1000 அரிசி பைகள் வழங்கப்பட்டன. News 7 Tamil அன்பு பாலத்துடன் இணைந்து பாலகிருஷ்ணா அறக்கட்டளை பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணா அறக்கட்டளை சார்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குதல், அரிசி மூட்டை வழங்குதல், அதுக்கப்புறம் கல்வி ஊக்கத்தொகை, ஊனமுற்றவர்களுக்கு மருத்துவ உதவி, இல்லாதவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் செஞ்சுட்டு வரோம். இப்போ நலத்திட்ட உதவி வந்து சம்பாதி நல்லூரில் பண்ணிட்டு வரோம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருக்கழுக்குன்றத்தில் கொடுக்க போயிட்டு இருக்கிறோம். மொத்தம் இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு இதுவரையிலும் ஒரு 1500 மூட்டை வரலும் வழங்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இனி வருங்காலங்களில் அன்பு பாலமும் நியூஸ் 7 பாலகிருஷ்ண அறக்கட்டளை சார்பாக இணைஞ்சு இனிமேல் வருங்காலங்களில் செய்து கொண்டு வருவோம்.